ஒரு பையன் சொன்ன கருத்தை அவங்க சொன்னாங்க. சேர்த்து வந்து எங்க பொதுச் செயலாளர் சொல்ல கிடையாது, எங்க தமிழக வெற்றி கழகத்துல யாரும் ஒரு தலைவரும் சொல்ல கிடையாது. ஒரு பையன் ஒண்ணு சிசுப்பு சொல்லிக்க அந்த விஷயத்த அந்த கருத்தை அவர் பகிர்ந்துகிட்டாங்க நம்மகிட்ட, இப்படிலாம் இருக்குன்னு. ஏன்னா அதே மாதிரி எவ்வளவோ கட்சியில வந்து எங்க தலைவனுக்காண்டி நான் உயிரை கொடுப்பேன்றியா, அப்ப என் உயிரை கொடுக்கும் பூரா சொன்னையும் பூரா குடும்பத்தை பார்க்கணும்னு சொல்லி கிளப்பு வந்தானே, ஏன் அதை செய்ய மாட்டீங்க? புரியுதா? எங்க கட்சி எங்க குடும்பம் மாதிரி அதை நாங்க பாத்துக்கிடுவோம். கண்ட நாய்க்கு இங்க வழக்கு அவன் வேலையை பத்தி அவன் போ. ஏன்னா இத்தனை வருஷம் நீ ஓட்டு போட்டு பூரா ஆட்சியில் உட்கார வச்சீங்களா, ஒவ்வொரு கட்சியும் செஞ்சு குமிச்சிக்க உங்களுக்கு. இப்ப வரும்போது உங்களுக்கு ஏன்டா வகுறு இது? ஒரு கட்சி, அதாவது முழுக்க முழுக்க இளைஞர்கள் பட்டாளம் அதிகங்க. அவளை இளைஞர் பட்டாளத்தை வந்து ஒரு ஒழுக்கத்தோட கொண்டு போறாரு பாத்தீங்கன்னா எங்க பொதுச் செயலாளர். எங்க பொதுச் செயலாளர் பாத்தீங்கன்னா என்னடா அறிய, அவர் வந்து ஒரு எம்எல்ஏ, ஒரு எக்ஸ் ஒரு எம்எல்ஏ இருந்த ஒரு கட்சியில அவர் இறங்கி வந்து எங்களோட அடையாளத்தை மாத்தினாரு. நாங்க ஒரு கலர் சட்டை கட்டமோட சட்டை போட்டுருந்தோம், எங்களை வந்து கலரை மாத்தினாரு. நாங்க பாட்டுக்கு என்ன செய்வோம்டா, ஒரு தளபதி பிறந்தநாள் வருதா பொங்கல் வச்சு சாக்லேட் கொடுத்துருந்தோம். அப்படிலாம் கிடையாது, நலத்திட்டம் பண்ணுங்கன்னு சொல்லி எங்க அடையாளத்தை மாத்தினாரு. புரியுதுங்களா? நாங்க சாதாரண ஒரு விஷயமா பண்ணிக்கிருந்ததை மக்கள் மத்தியில நாங்க மக்கள் இயக்கமா இருக்கும் போதே எங்களை பொதுமக்களும் சரி மற்ற அரசியல்வாதியும் சரி எங்க அரசியல்வாதியா பார்த்தாங்க. அவ்வளவு பெரிய மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்தாரு. அது காரணம் என்னடா, ஒன்லி செயல். எங்களை வந்து நல்ல நல்ல விஷயங்களை செய்ய வச்சு நல்ல நல்ல விதமா கொண்டு போய் கரை சேர்த்தாங்க. நாங்க உழைக்கிற உழைப்பு, நான் தேனி மாவட்டத்தில் ஒரு உழைப்பு உழைக்கிறோம்னா, நான் ஒரு விஷயம் பண்றேன்னா நான் பண்ணி அரை மணி நேரத்துல எங்க மாநிலத்தை பொதுச்செயலாளர் போடுவோம். அவர் உடனே எங்க தளபதி போட்டு அங்கிருந்து எங்களை வாழ்த்து வந்துடும். அப்படி நேரடி தொடர்பு கொண்டவர். ஒரு சுயநலமா மனுஷன்லாம் கிடையாது. ஏன்னா அவர் உழைப்பு என்னன்றது இந்த பதினாலு வருஷத்துல ஒரு நாள் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டாரு. தனக்காக தாம் பொண்டாட்டி உள்ள தாம் பிள்ளை குட்டி நான் தாம் பேரம் பேத்திட்டு போயிருந்தாருன்னு வச்சுங்க, அவர் எப்படியோ பொழைச்சுக்கலாம். இப்ப இந்த மாதிரி கண்ட கண்ட நாயிட்டுல பேர் வாங்க அவசியம் கிடையாது. நீ என்ன பண்ணி எங்க கட்சியில குங்க உழைக்க நினைச்சாலுமே அது நடக்காது. காரணம் என்னடா, நாங்க மக்கள் இயக்கம் மூலியமா பதினஞ்சு பதினாலு வருஷமா ஒரு மிகப்பெரிய மேம்பாடு வந்திருக்கோம். எங்க தளபதி எங்கெல்லாம் சீண்டுனீங்களோ, எங்க தளபதி படம் வர எப்பெல்லாம் வந்து தொந்தரவு பண்ணீங்களோ அப்பெல்லாம் வந்து நாங்க நின்று எங்க தளபதிக்கு வந்து எங்க முழு ஒத்துழைப்பு கொடுத்து எங்க தளபதி தாங்கி பிடிச்சிருக்கோம். இன்னைக்கு அது அப்படிப்பட்ட தளபதி ஏன் தாங்கி பிடிச்சது இப்ப தமிழக மக்களுக்கு புரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கன்ஃபார்மா தெரியும். காரணம் என்னடா, இன்னைக்கு எல்லாமே பணம் காசு சம்பாதிக்க.